அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 26ஆம் நாள் சனிக்கிழமை, ஜனவரி 10, 2026. இன்றைய கோல்சாரம். திதி சப்தமி காலை 8:25 வரை, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் அஸ்தம் பிற்பகல் 3:41 வரை, பின்பு சித்திரை. நாமயோகம் அதிகண்டம் பிற்பகல் 3:49 வரை, பின்பு சுகர்மம். கரணம் பவம் காலை 8:25 வரை, பின்பு பாலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1 ஜீவன் அற. அமர்தாதி யோகம் மரண யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை கிழக்கு காலை 9:12 வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:38 வரை. சூரிய அஸ்தமனம் மாலை 5:59. ராகு காலம் காலை 9:38 முதல் 11:08 வரை. யமகண்டம் மதியம் 2:08 முதல் 3:38 வரை. குளிய காலம் காலை 6:38 முதல் 8:08 வரை. சிராத்த திதி அஷ்டமி. சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. லக்கினம் பூராடம் 4, சூரியன் பூராடம் 4, சந்திரன் அஸ்தம் 3, செவ்வாய் பூராடம் 4, புதன் பூராடம் 2, குரு புனர்பூசம் 2, சுக்கிரன் பூராடம் 4, சனி புரட்டாதி 4, ராகு சதயம் 4, கேது பூரம் 2, மாந்தி உத்திராடம் 4. இன்றைய கிரக நிலைகள்: லக்கினம் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் தனுசு, மாந்தி மகரம், ராகு கும்பம், சனி மீனம், குரு மிதுனம், கேது சிம்மம், சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.